அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம அரிசி ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க, நாங்கள் பொங்கல் பச்சரிசின்னு சொல்லுவோம். அது ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் மிக்சியில் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இப்படி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஒரு மூடி தேங்காய் திருவுனது, ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், நெய் தேவையான அளவு, ஒரு முட்டை, உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். சட்டி ஹீட் ஆகிடுச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். வெங்காயம் கண்ணாடி மாதிரி லைட்டாக பளபளன்னு வந்துருச்சு. இந்த அளவு வதக்குனா போதும். கேரட் போட்டுக்கலாம், மல்லித்தழை, பச்சை மிளகா. உள்ளே நல்லா குக்காக போகிறதுனால இது சும்மா லைட்டாக வதக்குனா போதும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசி மாவை இதை பவுலில் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதில் பாதி இதில் சேர்க்குறோம். இந்த ரொட்டிக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போடுவாங்க. நம்ம சைடில் செய்கிறவங்கள எதுவும் போட மாட்டாங்க. இந்த வதக்கி வச்ச வெங்காயம் இந்த இதை கலவையை இதில் போட்டுக்கலாம். இப்போ அடித்து வச்ச முட்டை இதில் சேர்த்துடலாம். முட்டை இதில் சேர்க்குறதுனால தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கேன். வேணுங்கிறவங்க இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்க்கல. இதில் இந்த மாதிரி குழச்சி எடுத்துட்டு இதை பாதியாக டிவைட் பண்ணிக்கலாம். இப்படி உருட்டிட்டு பேப்பரில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். இப்போ இதை தட்டி எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நான் அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லை ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். தட்டி எடுத்தாச்சு. வாங்க நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் ஆகணும் இது. அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ குக் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். இது இந்த பக்கமும் குக் ஆகிடுச்சு நல்லா. இதை எடுத்துகிட்டு அதே மாதிரி தட்டி வச்சுருக்கேன் இன்னொரு ரொட்டியும் போட்டு எடுத்துடலாம். இப்போது ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே மாதிரி திருவி வச்ச தேங்காய் பாக்கி இருந்ததை இதில் சேர்த்துக்கிறோம். இதில் நிறையா தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் சீனி போட போகிறேன். சீனி போடாமையும் செய்யலாம். இதில் உப்பு தூளுக்கு லைட்டாக போட்டுக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை பாதியாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் இந்த சீனி போடாமல் செஞ்சாக்கா இது ப்ளைன் ரொட்டி. இதை இனிப்பு ரொட்டின்னு சொல்லுவாங்க. கல் சூடாக இருக்குது, இதை போட்டு எடுத்துடலாம். இதை எடுத்துடலாம். இனிப்பு ரொட்டி தட்டி வச்சதை இதை போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை திருப்பி போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். நம்ம ரொட்டி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை.
அவ்வளோதான், நம்மளோட ரொட்டி தயாராகிடுச்சு. இது இனிப்பு ரொட்டி, இது வெங்காய ரொட்டி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.